ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த childtrafficking, அதாவது குழந்தைங்களை கடத்தி அவங்கள ஒவ்வொரு வேலைக்காக அமுச்சுடுவாங்கள்ல, இன்னும் பெட்டராக சொல்லணும்னா டாக்டர் படத்தில் காட்டுவாங்க இல்லைங்களா, குழந்தைங்களாம் கடத்திட்டு கூப்பிட்டு போவாங்கள்ல, ஸோ அது மாதிரி பேசிக்காக அந்த childtrafficking அப்படின்ற விஷயம் ஏன் நடக்குது? முக்கால்வாசி டைம் வந்து நம்ம கையை மீறி எல்லையை மீறி நம்மளே அறியாமல் நடக்கிற சில விஷயங்கள் தான் அதெல்லாம். இல்லைனா ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இல்லை, யாரோ வேணும்னே போயிட்டு எனக்கு கடத்துன்னு சொல்லுவாங்களா? கடத்த அப்படி சொல்ல மாட்டாங்களே. ஸோ இது ஒரு சைடு இருக்க, ஒரு குழந்தை மெயினாக வந்துட்டு சில கேள்விகளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஆன்சர் சொல்லுவோம். என்னென்ன கேள்விகள்னு பார்த்தீங்கன்னா, யார் உன்னுடைய வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, யார் கூட இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு யார் கூட நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப் லாங் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, யாரை நீங்கள் வந்து அதிகமாக நம்புவீங்க. ஸோ இப்படிப்பட்ட எல்லா கேள்விகளுக்குமே ஒரு குழந்தை என்ன பதில் சொல்லும் அப்படின்னா, என் அப்பா என் அம்மான்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரண்ட்ஸை தான் சொல்லும். அப்படி அந்த ஸ்தானத்தில் இருக்கிற பேரண்ட்ஸே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயத்தில் தான் குழந்தை நாசமாக போகிறதுக்கு அவங்க தான் ஒரு காரணம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பேரண்ட் மட்டும் கிடையாது, இன்னும் வெகு சில பேரண்ட்ஸு நிறைய பக்கம் வெளியே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட குழந்தைகள், குழந்தைங்கள்ன்றத விடுங்க, அடுத்த தலைமுறை நாசமாக போகிறதுக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருந்துகிட்டு இருக்கான்றது வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆப்வியஸாக தமிழ் பார்த்து தான் வந்திருப்பீங்க. நிஜமாவே இது எங்கே போயிட்டுருக்குன்னு எனக்கு வந்து சொல்ல தெரில. ஒரு குழந்தை அதிகமாக நம்புகிற எல்லா விஷயத்தையும் போய் அவங்க அப்பா மட்டும் தான் சொல்லணும்னு ஆசைப்படும். அப்படிப்பட்ட அப்பா அம்மாவே தான் குழந்தைய ராங்காக கைட் பண்ணுறது எந்த விதத்தில் வந்துட்டு சரின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த ஜென்ரேஷன் இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த ஜென்ரேஷன்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம் எவ்வளோ மோசமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கெல்லாம் வந்து இங்கே ஒரு சொசைட்டியை உருவாக்கும் போது என்ன லட்சத்தில் இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ ஃபைனலி என்ன ஆச்சு, என்ன சம்பவம், என்ன childtrafficking என்ன ஆச்சுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? நான் இனிஷியலாக சொல்லிடுறேன், இந்த வந்துட்டு ஒரு சம்பவத்தில் நான் யாரோட பேரையும் வந்து குறிப்பிட நான் விரும்பலை. ஸோ அதனால் வந்துட்டு சும்மா ரேண்டமாக அப்படியே நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம என்ன நடந்துச்சுன்றதை பார்க்க ஆரம்பிக்கலாம். சென்னையில் தேனாம்பேட்டை பகுதியில் வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் இருந்திருக்காங்க. ஒரு அக்கா தங்கச்சி. வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து வயசு இருக்கும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இனிஷியலாக எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இந்த கஞ்சா இந்த பொட்டலம் அப்படிலாம் ஓட்டுறதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிருந்தோம். அவர் வந்துட்டு திருட்டுத்தனமாக அந்த வேலைலாம் பண்ணிட்டு இருந்த ஒரு சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் சரி இதில் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்குது, காசெல்லாம் வந்துட்டு கம்மியாக வருதுன்னு சொல்லிட்டு அந்த தொழிலிருந்து ப்ராஸ்டிடியூஷனுக்கு வந்துட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க அவங்க இதுக்கு வந்துட்டு போதையாகி அடிக்ட் ஆகி அவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு கீழே ஒரு சில ஆட்களை வந்து சேர்க்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க முந்தைய தொழிலில், அதுவும் ஒரு இதுவும் தொழில் தான், இந்த கஞ்சா அதில் சம்பாரிச்சதை விட இதில் அதிகமாக சம்பாரித்த காரணத்தினால அவங்க இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு கீழே இன்னும் நிறைய பேர் வந்து சேர்க்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட அந்த ஒரு சின்ன ஒரு <clears throat> syndicate பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு ரீச்னா, கிட்டத்தட்ட ஹைதராபாத், கர்நாடகா, ஹைதராபாத்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இவங்க இவங்க இடத்துல இருந்துட்டு பொண்ணுங்களெல்லாம் வந்து சப்ளை பண்ணுற அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு சிண்டிகேட்டாக வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக அந்த படத்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அது வந்து ஃப்ரெஷ் பீஸ் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதாவது இதுக்கு முன்னாடி முன் அனுபவமே இல்லாத பெண்களுக்கு வந்துட்டு ரேட் அதிகம் அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படத்தில் நிறையா டைமில் வரும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்த காரணத்தினால இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு சிஸ்டர் சொன்னா இல்லைங்களா, ஸோ அதில் ஒன் ஆஃப் the சிஸ்டரோடைய பொண்ணு கிட்டத்தட்ட வந்துட்டு டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கு. ஸோ இப்போ போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க. பேசி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு கூட ஸ்கூலில் கிளாஸில் இன்னும் சில பெண்கள்லாம் படிச்சுட்டு இருப்பாங்களே, அவங்கள ஆசையாக அன்பாக வந்துட்டு வீட்டுக்கு சும்மா வாங்க நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அப்படி அழைச்சிட்டு வரப்பட்ட அந்த ஃப்ரெண்ட்ஸை உட்கார வச்சுட்டு என்ன பேசுகிறாங்கன்னா, உங்கள் வீட்டில் என்னம்மா பண்ணுறாங்க அப்படிலாம் கேட்டதுமே எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் அந்த வறுமை நிலையில் வந்து கம்மியாக இருக்கிற பெண்கள் தான். அவங்க எல்லாத்தையும் கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னம்மா பண்ணுறாங்கும் போது ஒருத்தவங்க வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த விஷயத்த வந்துட்டு சொல்லியிருக்கா. அப்படி என்ன மேட்டர்னா, தான் அதுதான் இந்த பாலியல் தொழில் தான், நீ வந்துட்டு இதை வந்து தப்பாக தான் நீ பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எந்த எவ்வளோக்கு எவ்வளோ மண்டை கழுவ முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு பாசிட்டிவாக வந்துட்டு இது சொல்ல முடியுமோ அந்தளவுக்கு சொல்லி, அந்த என்ன விவரமே தெரியாது, கிட்டத்தட்ட டுவெல்த்து தாங்க படிக்குது, டுவெல்த்தில் என்ன தெரியும், ஒன்றுமே புரியாத வயசு இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி அந்த பெண்கள்கிட்ட அந்த குழந்தைங்கள்கிட்ட வந்துட்டு சொல்லி இந்த மாதிரி வந்து ஏதோ ஏதோ சொல்லி கிட்டத்தட்ட மண்டை மைண்டை வந்து வாஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ என்னென்னு பேசியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வெறும் ஐநூறும் ஆயிரமும் இந்த டுவெல்த்து படிக்கிற அந்த பொண்ணுங்களுக்கு கொடுத்துட்டு வெளியில் இவங்க கிளைண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அவங்களுக்குலாம் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நைட்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா வந்து அவங்கள்ட்ட பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கேடு கெட்டத்தனம்லாம் வந்துட்டு பண்ணி கிட்டத்தட்ட பாருங்கள், இப்போ இதில் வந்துட்டு யாரெல்லாம் பாதிக்கப்படுறா, அந்த அம்மா, அந்த அம்மாவோட பொண்ணு, அந்த பொண்ணோட இருந்து ஸ்கூல் அந்த கிளாஸ்மேட்ஸு கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே காலி. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த டுவெல்த்து படிக்கிற வயசு தான் கிட்டத்தட்ட நான் பதினேழு வயசு இருக்குங்களா, அந்த டைம்ல தான் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற அந்த ஒரு தாட்ஸ்லாம் அப்படி தான் வரும் இல்லைங்களா. ஸோ அந்த வயசில் இந்த பெண்கள்லாம் நாசம் பண்ணியாச்சு. இதில் மெயின் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பெண்கள்லாம் வந்து மைண்ட் வாஷ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்களா அந்த பாலியல் தொழிலுக்கு, அதில் மெயினாக அங்கே அந்த கிளைண்ட் சைடு வந்துட்டு கஸ்டமர்ஸாக யார் இருக்காங்கன்னா, முக்கால்வாசி அறுபது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, எழுபது வயசுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு தொண்டு கிழம், எல்லா கிழ கிழவன் கூட்டம் தான். ஸோ எல்லாம் அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் வந்து இவங்க சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப நாளாகவே வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. இதுக்கு வந்துட்டு அந்த ரெண்டு அக்கா, அந்த சிஸ்டர் சொன்னா இல்லைங்களா, அந்த அந்த இது ரெண்டும், அதோட பொண்ணு, அதுக்கப்புறம் அதோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்துட்டு சுற்றி இதை நாசம் பண்ணி வந்து அமுச்சு வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, வெ வெகு சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் இந்த மாதிரி வந்துட்டு தவறு தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டு, அதுக்கப்புறம் போலீஸ் அங்கே போய் பார்த்து அந்த பங்களாவில் வந்து சைதாப்பேட்டை சேர்ந்த ஒரு எழுபது வயசு கிழவன், ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வயசு ஒரு பொண்ணோட வந்துட்டு இந்த மாதிரி தவறான விஷயங்கள்லாம் ஈடுபட்டனால வந்து போலீஸ் பார்த்து அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த மொத்த சம்பவமே வெளி உலகுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இதில் மெயினாக என்ன, நான் எனக்கு இன்னுமே ஷாக்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ், இந்த பெரிய இது இல்லை அந்த சொர்ணாக்கா மாதிரி, அந்த ரெண்டும் வந்துட்டு இந்த குழந்தைங்களாம் மைண்ட் வாஷ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்கல்ல அந்த டுவெல்த்து படிக்கிற பொண்ணுங்களாம். அப்படி கூப்பிட்டு போகும்போது அந்த அந்த டுவெல்த்து படிக்கிற பொண்ணுங்களுடைய அப்பா அம்மாக்கும் ஒரு சிலருக்கு இந்த விஷயம் தெரியுமா.
எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க அப்பா அம்மாவுக்கும் இந்த விஷயம்லாம் தெரியுமா? ஆனால் அவங்களுக்கும் காசை கொடுத்து ஸோ ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, உன் பொண்ணு பார் சம்பாதிக்குன்னு சொல்லிட்டு எதேதோ சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணி அவங்களையும் வந்துட்டு இதுக்கு துணையாவோ இல்லை டேரெக்டாவோ இன்டேரக்டாவோ வந்து துணையாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேள்விப்படும் போது தான் எனக்கு வந்துட்டு என்ன நடக்குது ஒன்றுமே புரியல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஹீரோ மாதிரி இருக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு பேரண்ட்ஸு, எல்லாமாவும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிற பேரண்ட்ஸு அவங்களே இந்த மாதிரிலாம் பண்ணும்போது சுத்தமாக என்னென்னு புரியல. ஓகே, இதுதான் வந்து நடந்த சம்பவம். இது கூட எக்ஸ்ட்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு இது படிச்சுட்டு இருந்தேன், ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த childtraffic வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்தியாக்குள்ளேயேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேருந்து வெளியில் மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்துட்டு ஏதோ இந்த பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இதுவும் வந்துட்டு ஒரு பிஸ்னஸாகவே வந்து போயிட்டுருக்கு. அதுலேயும் வந்து குறிப்பாக எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்காலில் தான் வந்துட்டு அவ்வளோ ரேஷியோ இருக்குது. அத்தனை பேர் வெஸ்ட் பெங்கால், முக்கிய முக்கால்வாசி அந்த படிப்பறிவுலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த வெஸ்ட் பெங்கால், அந்த பக்கம் பீகார், ஸோ அந்த மாதிரி ஜார்க்கண்ட், அந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து ரொம்பவே அதிகமான வந்துட்டு இந்த மாதிரி சைல்டு டிராஃபிக்லாம் வந்து ரிப்போர்ட் செய்யப்படுது. இதில் கூத்து என்ன தெரியுங்களா, அங்கே அந்த மாதிரிலாம் வந்துட்டு குழந்தைங்களையும் அந்த பெண்கள்லாம் கடத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்துட்டு வச்சு வெளியில் மற்ற இடங்களுக்கு அனுப்புறதில்ல. தமிழ்நாடு ஒரு முக்கியமான ஒரு ஹாட்ஸ்பாட்டாக வந்து இருந்துகிட்ருக்கு. நம்ம இதுலேருந்து இது போகிறது கம்மி தான், பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் வந்துட்டு நிறைய பேர் வந்து அதை டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. சாரி, ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுங்கப்பா. ஸோ இதுதான் வந்து நடக்கிற நிலமையே போயிட்டுருக்கு இப்போது. ஸோ ஃபைனலாக இது எங்கே போய் என்ன முடிய போகுதுன்னு என்னமோ தெரில. ஸோ பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. எப்பவுமே சொல்லுவோம், வெளியே போகிறோம் அப்படின்னா இல்லை ஏதாவது பண்ணுறோன்னா வந்துட்டு அப்பா அம்மா கிட்ட கன்சல்ட் பண்ணி பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கேள்விப்படும் போது இப்போ நான் யார்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் எல்லா பேரண்ட்ஸையும் குறை சொல்ல விரும்பல. Of course ninety nine point nine percentage எல்லா பேரண்ட்ஸும் நல்லா தான் இருக்கிறாங்க. பட் அந்த இந்த பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் வந்துட்டு ஏன் இருக்காங்கன்னு எனக்கு முதல்ல தெரியல. ஸோ யா இப்படி நடக்கு. ஸோ பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. வெளியே போகும்போது வந்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருங்க. யாரையுமே தயவு செஞ்சு நம்ப வேண்டாம் அப்படின்றதான் வந்துட்டு மெயின் பாயிண்ட் நான் சொல்ல வருது. ஸோ இதை தாண்டி ஃபைனலாக அதுவும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். கிட்டத்தட்ட நான் வந்துட்டு இந்த கடத்தப்படுறாங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த கடத்தப்படுறதுல மெஜாரிட்டியாக அப்படி கடத்தப்படுற அந்த பெண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி மேக்ஸிமம் பாதி வந்துட்டு செக்ஷுவல் ஒர்க்கு, அந்த prostitution அதுன்னு சொல்லிட்டு அதுக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. மீதி பாதி பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபோர்ஸு லேபர்ஸ், இந்த தேயிலை தோட்டத்தில் வந்து லேபரை போட்டு ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுவாங்களா, ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி லேபர்ஸாக அந்த வளையல் செய்கிறதுன்னு நிறையா அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சேர்த்து விட்டுறாங்க. இன்னொரு அது கீழே பங்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ரீசெண்டாக கூட பார்த்துட்டு போனீங்களா, அந்த எம்எல்ஏ வீட்டில் வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு பொண்ணு வந்து வேலைக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சம்பவம் பார்த்தோம்ல. ஸோ அந்த மாதிரி வீட்டு வேலைகளில் ஃபோர்ஸ் பண்ணி வைக்கப்பட்ட குழந்தைகளாகவும் பெண்களாகவும் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. மீதி இன்னொரு சதவீதம் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு இன்னும் தனியாக வந்துட்டு வேறு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு அன்வான்டான தேவையில்லாத விஷயங்கள் நிறையா சொசைட்டியில் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இதுதான் லைஃப்னு சொல்லிட்டு. ஸோ இதை தாண்டி நிறையா இந்த மாதிரி டார்க் வெப்பு, இந்த மாதிரி டார்க்கான விஷயங்கள் நிறையா சுற்றி போயிட்டு இருக்கா. டார்க் வெப்னு சொன்ன பார்த்தீங்களா, ஸோ அதுவும் நான் ஒரு மேட்டராக சொல்லணும்னு நினச்சேன். அது நம்ம தனியாக இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அது பேசினா இன்னும் லென்த் ஆகிடும்.
So yeah, that's it for today. So be safe. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருங்க, யாரையும் நம்ப வேணாம். நீங்கள் லைஃப் லாங் கடைசி வரைக்கும் நீங்கள் தான் உங்களுக்கான ஒரு நல்ல பேரை. தயவு செஞ்சு உங்களை மட்டுமே நம்புங்க, வெளியே யாரையும் நம்ப வேணாம். ஸோ இதுதான் என்னுடைய சின்ன ஒரு take away. That's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.